அனைவருக்கும் வணக்கம். நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். லாஸ்ட் வீடியோவில் கேட்கப்பட்ட வினா, மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் யார்? ஆன்சர் பேகன். இந்த வீடியோவில் நடப்பு நிகழ்வுகள் சார்ந்த பொது அறிவு கொஷின்ஸை தான் நம்ம பார்க்குறோம். கொஷின் 1, திரிபுவன் சகாரி பல்கலைக்கழகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? இதற்கான ஆப்ஷன்ஸ் 1 புதுடெல்லி, 2 குஜராத், 3 கர்நாடகா, 4 மகாராஷ்டிரா. சரியான விடை குஜராத். கொஷின் 2, தெற்கு அரைக்கோளத்தில் மிகப்பெரிய இந்து கோயில் எங்கு திறக்கப்பட்டது? இதற்கான ஆப்ஷன்ஸ் 1 இந்தியா, 2 தென்னாப்பிரிக்கா, 3 இந்தோனேஷியா, 4 நெதர்லாந்து. இதற்கான சரியான ஆன்சர் தென்னாப்பிரிக்கா. கொஷின் நம்பர் 3, உலக நீதி, அன்பு மற்றும் அமைதி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? இதற்கான ஆப்ஷன்ஸ் 1 இந்தியா, 2 துபாய், 3 இந்தோனேஷியா, 4 நெதர்லாந்து. இதற்கான சரியான விடை துபாய். கொஷின் நம்பர் 4, ஏரோ இந்தியா நிகழ்ச்சி 2025 எங்கு நடைபெற உள்ளது? இதற்கான ஆப்ஷன்ஸ் 1 சென்னை, 2 பெங்களூர், 3 ஹைதராபாத், 4 புனே. சரியான விடை பெங்களூர். கேள்வி எண் 5, ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து சமீபத்தில் வெளியேறிய நாடு எது? ஆப்ஷன்ஸ் 1 அமெரிக்கா, 2 இஸ்ரேல், 3 அர்ஜென்டினா, 4 கிரீன்லாந்து. சரியான விடை அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல். கொஷின் நம்பர் 6, வில்லியம் கோட்டையின் புதிய பெயர் என்ன? ஆப்ஷன் 1 நமோ துர்கா, 2 விஜய் துர்க், 3 பாரத் துர்க், 4 காளி துர்க். சரியான விடை விஜய் துர்க். கொஷின் நம்பர் 7, இந்தியாவின் முதல் மிகப்பெரிய சூரிய மின்கல உற்பத்தி அலகு எங்கு திறக்கப்பட்டது? ஆப்ஷன் 1 மதுரை, 2 சேலம், 3 திருநெல்வேலி, 4 ஈரோடு.
சரியான விடை திருநெல்வேலி. கொஷின் நம்பர் 8. பிம்ஸ்டெக் இளைஞர் உச்சி மாநாடு 2025 எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் 1 ஹிமாச்சல பிரதேஷ், 2 குஜராத், 3 கர்நாடகா, 4 ஹரியானா. சரியான விடை குஜராத். கொஷின் நம்பர் 9. சமீபத்தில் எந்த மாநிலம் நக்சல் இல்லாத மாநிலமாக அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன் 1 ஹிமாச்சல பிரதேஷ், 2 குஜராத், 3 கர்நாடகா, 4 ஹரியானா. சரியான விடை கர்நாடகா. கொஷின் நம்பர் 10. வட இந்தியாவின் முதல் 1 மெகாவாட் பசுமை ஹைட்ரஜன் ஆலை எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் 1 புதுடெல்லி, 2 குஜராத், 3 ஹிமாச்சல பிரதேஷ், 4 ஹரியானா. சரியான விடை ஹிமாச்சல பிரதேஷ். ரிசர்வ் வங்கியால் நிர்ணயிக்கப்பட்ட ரெப்போ விகிதம் என்ன? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.